வீரயுக நாயகன் velpari பாகம் 42. இப்போ நம்ம பாரி வந்துட்டு அந்த அழகுற பறவையுடைய ஓசையை கேட்டு ஓடிக்கிட்டு இருந்தான்ல, அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இன்னொரு மனிதனுடைய குரலுமே வந்து அவனுக்கு கேட்குது, அலறல் குரல். அப்படி கேட்ட உடனே வந்துட்டு நம்ம பாரி ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறாரு. என்ன அப்படின்னா, வேற ஏதோ ஒரு நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்குள்ளே பூந்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிறாரு. அதுவும் இல்லாமல் ஒருத்த மட்டும் வரல, ஒருத்த மட்டும் வந்திருந்தான்னா தேக்கனே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு போட்டிருப்பான். ஆனால் ஏகப்பட்ட பேர் வந்திருக்கான் போல, அதனால தான் வந்துட்டு அந்த பசங்களெல்லாம் அனுப்பிச்சு தன்னை துணைக்கு கூப்பிட்டுருக்காரு அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு அந்த அழகுற பறவையுடைய ஓசை கேட்டது இல்லையா, அந்த ஓசைக்கு நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓட ஆரம்பிக்கிறாரு நம்ம பாரி. அந்த சமயத்தில் தான் அந்த தேக்கன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அளவனை கீழே இறக்கி கருஞ்சுரை காயை பறிச்சுட்டு வர சொன்னார்ல, அவனும் வந்துட்டு ஒரு 6 காயை பறிச்சுட்டு வந்தான். இல்லை 3 காயை பறிச்சுட்டு வந்தான்ல. இப்போ அவனை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மேலே தூக்கி அப்படியே வந்துட்டு அந்த எலிவால் முகட்டை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு அந்த ரத்த சிலந்திகள் காட்டுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய இடம் வந்துட்டு எலிவால் முகட்டு தான். அந்த இடத்துக்கு போயிட்டோம்னா அவங்கள பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பறிச்சுட்டு வந்த அந்த கருஞ்சுரை காயை எடுத்துக்கிட்டு கையில் எல்லாரும் உண்டிவில் மாதிரி ஒன்று செஞ்சுக்கிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எலிவால் முகட்டுமே போய் நின்றுடுறாங்க. அப்படி அவங்க நின்றுட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் அந்த ரத்த சிலந்திகள் காட்டுக்குள்ள இருந்து ஒருத்தர் 2 பேர் தான் உயிர் தப்பிச்சு வருவான், மற்றவங்களாம் அங்கேயே செத்துருப்பானுங்க அப்படின்னு நினச்சிட்டு தான் நம்ம தேக்கன் நின்றுட்டு இருக்கான். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் வந்துட்டு அந்த காட்டிலிருந்து வெளியே வராங்க. நம்ம தேக்கனுக்கு அதை பார்த்த உடனே பயங்கரமான ஷாக்கு. எப்பட்றா இந்த ரத்த சிலந்திகளுடைய காட்டுக்குள்ளேயே பூந்து வெளியே வர்ற அளவுக்கு யார் தாண்டா இவனுங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாரு. அவங்க வெளியே வராங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எதிர்க்க நின்றுட்டு இருக்காரு. அவங்க 4 பேருக்கும் எதிர்க்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கேங் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கு. நம்ம தேக்கன் வந்து பார்த்தீங்கன்னா கையில் ஈட்டியை வெறித்தனமாக பிடிச்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்காரு. சுற்றி அந்த பசங்கள்லாம் வந்துட்டு உண்டிவில்ல கையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கருஞ்சுரக்காயை வச்சு 3 பேர் நின்றுட்டு இருக்காங்க. மற்றவங்கெல்லாம் வெறும் கல்லை வச்சு நின்றுட்டு இருக்காங்க. அந்த 4 பேர் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதில் காலம்பன் இருக்கான்ல லீட்ரு, அவன் வந்து பார்த்தீங்கன்னா கையில் இருக்கக்கூடிய கத்தி அந்த வாளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டான். அந்த வாள் வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக தேக்கனை நோக்கி வருது. தேக்கனும் வந்து பார்த்தீங்கன்னா வேற எதையோ யோசிச்சுட்டு இருந்திருக்காரு போல, அந்த வாளை கவனிக்கல. கிட்ட வர்றப்ப தான் அவர் கவனித்து தட்டி விட்டுருக்காரு. ஆனால் அவங்க அப்போவே சூதானமாக இருந்திருக்காங்க. இந்த மாதிரி நம்ம காட்டை விட்டு வெளியே வர்றப்ப எவனாவது நின்றுட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவனமாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வர்றதை பார்த்து அதையும் பார்த்துமே வந்து பார்த்தீங்கன்னா வியந்து போயிடுறாரு நம்ம தேக்கன். இந்த சமயத்தில் தான் சுற்றி இருக்கிற பசங்கள்லாம் கல் எடுத்து அடிக்கிறாங்க அந்த உண்டி ஓலில். அதே மாதிரி அந்த கருஞ்சுரை காயை வச்சு அடிக்கிறானுங்க. நல்லா முகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிற மாதிரி குறிப்பாத்து அடிக்கிறாங்க. அப்படி அடிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலு பேரில் ஒருத்தனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் பட்டுருது அந்த கருஞ்சுரைக்காய். பட்டு அவன் முகத்தில் பட்டு உள்ளே இருக்கக்கூடிய பால் வந்து பார்த்தீங்கன்னா தெரிச்சு அவனுடைய கண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய கரு வெளியில் போய் வந்து பார்த்தீங்கன்னா பட்டுருது. ஒருத்தனுக்கு மட்டும் பட்டுருது. அவன் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆணு கத்தி கீழே விழுந்துடுறான். அதுக்கப்புறமா அந்த பசங்க தொடர்ந்து கல்லெடுத்து அடிச்சுட்டே இருக்காங்க. தேக்கனும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபைட் பண்ணுறாரு. மீதி இருக்கக்கூடிய 3 பேர் வந்துட்டு தேக்கனையுமே அடித்து தூக்கி வீசிட்டு அவங்க அங்கேருந்து தப்பிச்சு ஓடிடுறாங்க. கரெக்டாக இந்த சம்பவம் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது தான் கரெக்டாக நம்ம பாரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழியாக வந்துடுறான். நம்ம பாரி வர்றப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னா பசங்களெல்லாம் போட்டு யாரோ அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம தேக்கனையே எவனோ ஒருத்தன் தூக்கி வீசுறான். தேக்கன் ரொம்ப தூரம் தள்ளி போய் விழுகிறான். இந்த காட்சியெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே தான் நம்ம பாரி வந்து ஓடி வர்றாரு. அவர் ஓடி வர்றப்போ அந்த கண்ணில் கருவிழியில் ஒருத்தனுக்கு அடிபட்டுச்சு இல்லையா, அவனை தவிர மீதி 3 பேருமே வந்து பார்த்தோன்னா அந்த காட்டிலேருந்து எஸ்கேப் ஆகி வேற ஒரு இடத்துக்கு ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் அவனுடைய கூடையை வந்து பார்த்தோன்னா திறந்து பார்க்குறாங்க. யாருடைய கூடைன்னா அந்த கண்ணில் அடிபட்டிருக்கும்ல அந்த நபருடைய கூடை தான். அந்த கூடையில் பார்த்தா ஃபுல்லாக தெய்வ வாக்கு விலங்குகள் இருக்குது. அப்போ தான் நம்ம பாரி பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. இந்த மாதிரி நம்ம காட்டுக்குள்ளேயே வந்து தெய்வ வாக்கு விலங்குகளை பிடிச்சிட்டு ஒரு 5 பேர் ஓடி இருக்கானுங்க அப்படிங்கிற விஷயத்த அப்போ தான் நம்ம பாரி புரிஞ்சுக்கிறாரு. அதே மாதிரி தப்பிச்சு போகிறானுங்கல்ல 3 பேர், அவனுங்க 3 பேர் பின்னாடியுமே கூடை இருக்குது. அந்த கூடை ஃபுல்லாமே வந்து பார்த்தோன்னா தெய்வ வாக்கு விலங்குகள் தான். அப்போ நம்ம காட்டுக்குள்ளேயே வந்து பறிச்சுட்டு ஓடுறானுங்க அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் இப்போ அவங்கள போய் பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரி வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக ஓட உடனே அவருடைய கையை பிடிச்சிட்டாரு நம்ம தேக்கன். அவங்க 3 பேர் இருக்காங்க, நீ ஒருத்தனே போவியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்க, இதெல்லாம் நீ கேட்கணுமா, என்னை பற்றி உனக்கு தெரியாதா, இது என்னுடைய காடு அப்படிங்கிற மாதிரி டைலாக் பேசிகிட்டு இருக்காரு நம்ம பாரி. அப்போ அவங்க 3 பேர் போயிட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு 7 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாயின் பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 10 பேர் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தேக்கன் பார்த்துட்டு, அட பாவிகளா 10 பேராடா இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்க, இல்லை இன்னும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது, அங்கங்கே அங்கங்கே பதுங்கி இருக்காங்க போல, நாம் எப்படியாவது அவங்கள பிடிச்சே ஆகணும், இல்லைன்னா நம்ம தெய்வ வாக்கு விலங்குகளை அப்படியே கைமாற்றி கைமாற்றி தூக்கிட்டு போயிடுவானுங்க அப்படிங்கிற மாதிரி பாரி யோசிக்க, நீ தனியாக போயே ஆகணுமான்னு சொல்லி தேக்கன் கேட்க, இது என்னுடைய காடு, இங்கே இருக்கக்கூடிய அந்த மரங்கள் என்னுடையது, செடி கொடிகள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா எனக்கு தெரிஞ்சது, இது என்னுடைய காடு, இந்த காட்டில் நான் ஒருத்தனா, இது எல்லாமே ஒரு படை, நம்ம படை தானே, இங்கே இருக்கக்கூடிய செடி கொடி மரங்கள் எல்லாமே நம்ம படை தானே அப்படிங்கிற மாதிரி பாரி டைலாக்லாம் பேசிட்டு அங்கிருந்து வெறித்தனமாக ஓட ஆரம்பிக்கிறாரு பாரி. இப்போ அவங்கள துரத்திக்கிட்டே அப்படியே நம்ம பாரி ஓடி வராரு. அவனுங்க அப்படியே வேகமாக ஓடுறானுங்க, படு வேகமாக வந்து பார்த்தோன்னா ஓடிட்டு இருக்கானுங்க. நம்ம பாரி அசந்து போயிடுறாரு. எப்படா இவ்வளோ வேகமாக ஓடுறானுங்க, எந்த ஊர்க்காரனுங்கடா அவனுங்க அப்படிங்கிற மாதிரி அசந்து போக அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப தூரம் தள்ளி போயிடுறாங்க. நம்மால் மேட்டில் நின்றுட்டு இருக்காரு, அவங்க கீழே இறங்கி ரொம்ப தூரமாகவே ஓடி போயிடுறாங்க. அப்போ தான் நம்ம பாரி பார்த்துட்டு, ஏன்டா கொஞ்ச நேரம் தான் நான் அந்த தேக்கன் கிட்ட பேசிட்டு வந்தேன், அந்த பேசிட்டு வர்ற கேப்பில் இவங்க இவ்வளோ தூரம் ஓடி இருக்காங்கன்னா இவங்க சாதாரணமான ஆளுங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரி புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டு அப்படியே வேகமாக அவங்கள நோக்கி ஓடிக்கிட்டே இருக்காரு. ஓடிக்கிட்டே இருக்கும்போதே வந்து பார்த்தோன்னா அவர் நிறையா விஷயங்கள் யோசிக்கிறாரு. அதாவது இவங்களை எப்படி தான் நாம் பிடிக்கிறது, நம்மளை விட பயங்கர வேகமாக ஓடுறானுங்க, அதுவும் தெய்வ வாக்கு விலங்குகளை தூக்கிட்டு ஓடுறானுங்க, இதெல்லாம் முதல் முறையாக நடக்குது அவர்களுடைய வாழ்நாள்லேயே. இப்படி பண்ணுறானுங்களே, இவ்வளோ பயங்கரமான எதிரிகளாக இருக்காங்களே, அதுவும் ஆளுங்களாம் ஒவ்வொருத்தருமே பல்காக இருக்கானுங்க, இந்த உடம்பை வச்சுக்கிட்டு இப்படி வேற ஓடுறானுங்க, எப்படி இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காரு நம்ம பாரி. அப்போ தான் ஒரு மிகப்பெரிய பாறை ஒன்று பார்க்குறாரு. அந்த பாறைக்கு பின்னாடி இருந்து ஏதோ ஒரு சத்தம் வருது. அது என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரிக்கு சரியாக தெரியல. சரி அது என்ன சத்தம் சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த பாறைக்கு பின்னாடி எட்டி பார்க்குறாரு.
எட்டி பார்த்த உடனே சுண்டா பூனைகள் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, சுண்டா பூனை அதாவது புளியை விட கொடூரமான ஒரு மிருகம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த சுண்டா பூனையில் ஒரு ஆண் பூனை ஒரு பெண் பூனை ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா ஒன்று மண்ணா இருக்கிறத நம்ம பாரி வந்துட்டு பார்த்தோன்னா பார்க்குறாரு. பார்த்த உடனே அவருக்கு ஒரு யோசனை தோணுது. அந்த பாறைக்கு பக்கத்துலேயே அணுவள்ளி பூண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகை செடி இருக்குது. அந்த செடியில் இருக்கக்கூடிய இலையை நாம் வந்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய ரத்தம் வந்துட்டு வேற லெவலில் வந்துட்டு அப்படியே ஓட ஆரம்பிக்குமா, நம்மளுடைய எனர்ஜி பல மடங்கு வந்து பார்த்தோன்னா அதிகரிக்கும், நம்மளுடைய வேகம் பயங்கரமாக இருக்கும், நம்மளுடைய வீரமுமே பயங்கரமாக இருக்கும். அந்த இலையை நம்ம சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அந்த மாதிரியான ஒரு குணத்தை கொண்டது தான் அந்த அணுவள்ளி பூண்டினுடைய இலை. அது வந்து பார்த்தோன்னா பக்கத்தில் இருக்குது. அதை நம்ம ஃபுல்லாக எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா பயங்கர வெறி பிடிச்ச மிருகமாகவே நம்ம கொஞ்ச நேரத்துக்கு மாறிடுவோமா. அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இலை தான் அது. அந்த அணுவள்ளி பூண்டினுடைய இலையை சாப்பிட்லாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு நம்ம பாரி. அப்போ தான் வந்துட்டு சரி ஓகே அதை நாம் பறிச்சிடலாம் எதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பறித்து ஒரு 2-3 இலையை மட்டும் வாயில போடலான்னு சொல்லிட்டு பறிக்கிறாரு. பறித்தா ஒரு செடி ஃபுல்லாகவே வந்து பார்த்தோன்னா அவர் கையில் வந்துடுது. அந்த செடியை எடுத்துக்கிட்டே தான் வந்து பார்த்தோன்னா அந்த சுண்டா பூனைகளை பார்த்துக்கிட்டு இருக்காரு நம்ம பாரி. இப்போ அந்த பூனைகள் வந்து பார்த்தோன்னா ரெண்டும் கலந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஆள் வந்து பார்த்தோன்னா பாறைக்கு பின்னாடி இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு அதைய. சரி இந்த பூனையை வச்சு தான் அவங்கள பிடிக்க முடியும், ஏன்னா இந்த மிகப்பெரிய ஒரு விலங்கு இது. அவனுங்க என்னடான்னா பல்கா இருக்கானுங்க, அவனுங்களை ஒத்தையில போய் அவங்க அத்தனை பேரை அடிக்க முடியுமான்னு தெரியல. அதனால் இந்த விலங்குகளை வச்சு அவங்கள பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்ச நம்ம பாரி என்ன பண்ணுறாரு, அந்த ரெண்டு பூனைகளும் கலந்து முடிக்கிற வரைக்கும் அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு நம்ம பாரி. அந்த பூனைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து ஒன்றா இருந்திருக்கு போல. இப்போ தான் வந்துட்டு ஒரு உச்சி வெயில் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த ப்ராசஸை முடிக்குது. அது முடிஞ்சு போச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம பாரி என்ன பண்ணுறாரு, ஒரு கல்லை எடுத்து ஒரு பூனை மேலே வீசுறாரு. அது பெண் பூனையுடைய நெத்தி மேலே போய் விழுகுது. அந்த பூனைக்குன்னா சரியான காண்டு. அதை பாதுகாத்துட்டு இருந்த அந்த ஆண் பூனை அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோபத்தில் என்னடா அந்த பக்கம்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா நம்ம பாரி நச்சுன்னு வந்து பார்த்தோன்னா ரெண்டு பூனைகளுக்கும் நடுவில் நின்றுட்டு இருக்காரு. அந்த ரெண்டு பூனைகளுடைய கண்களுமே நம்ம பாரியை நோக்கிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி நின்றுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூனைகள் கலந்துக்கிட்டு இருக்கும்போது எட்டி பார்த்துட்டு இருந்தார்ல, அந்த சமயத்தில் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த அணுவள்ளி பூண்டு இலைகளை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. 1-2 இலைகளை மட்டும் சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சி சாப்பிட ஆரம்பித்தவர் தான். ஆனால் அந்த செடியில் இருக்கக்கூடிய எல்லா இலைகளையுமே இப்போ சாப்பிட்டுட்டாரு. மனுஷன் பயங்கர வெறியாக இருக்காப்புல. அவருடைய கால்கள் ஓடுறதுக்கு தயாராக இருக்குது. ரத்தமெல்லாம் வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்கு உடம்புக்குள்ளே. அந்த பூனைகள் இப்போ அவரையே பார்க்குது, அவரும் அந்த பூனைகளையே பார்க்குறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூனை எடுக்க அட்டாக் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பூனைகளும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே துரத்திட்டு வர நம்மாள் பாரி வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமான வேகத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா ஓட ஆரம்பிக்கிறாரு. அந்த பூனைகள் தான் இருக்கிறதுலே வேகமான பூனைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த ஆண் பெண் அந்த ரெண்டு பூனைகளும் காலையிலிருந்து ஒன்றா இருந்து பயங்கர பசியோட வேற இருக்கா, அதுவும் இல்லாமல் ஒரு இறை வேற முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கு, அதை பிடிக்கணுங்கிற வேகத்துலையும் வரும். இந்த சுண்டா பூனைகள் வந்துட்டு புலியை விட சிறுத்தைகளை விட வேகமாக ஓடக்கூடிய பூனைகள்னு வேற சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ரெண்டு விலங்குகள் வந்து பார்த்தோன்னா பின்னாடி துரத்திக்கிட்டு இருக்க நம்ம பாரி அதுக்கே டிமிக்கி கொடுத்துட்டு முன்னாடி அவ்வளோ வேகத்தில் ஓடிக்கிட்டு இருக்காரு. அந்த காட்சி பார்க்கறக்கே வந்து பார்த்தோன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக இதெல்லாம் இந்த இன்னொரு வாட்டி இந்த வாழ்க்கையில் நடக்காதுங்கிற அளவுக்கு இருந்துச்சாம். அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா அந்த வேகம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பாரியுடைய மனசில் பின்னாடி வந்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கொல்ல போகிறது கிடையாது, அவனுடைய ஆயுதம், பாரியுடைய ஆயுதம் தான் பின்னாடி வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த 2 பூனைகள். உண்மையான இரை யாருன்னா பாரி கிடையாது, பாரிக்கு முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த வீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு நம்ம பாரிக்கு. அதே மாதிரி வேகமாக ஓடி வரான். ஓடி வர்றவன் கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா அவங்கள நெருங்கிட்டான். அந்த 7 பேர் வந்து பார்த்தோன்னா ஓடினாங்களே, ஒரு 10 பேர் ஓடினாங்கல்ல, அவங்கள வந்து பார்த்தோன்னா நெருங்கிட்டான் நம்ம பாரி. இப்போ ரொம்ப கிட்ட வந்துட்டான். கிட்ட வந்த உடனே அந்த பூனைகள் வந்துட்டு பாரி மேலே பாய ஆரம்பிக்கிறப்போ பாரி வந்துட்டு அங்கேருந்து ஒரே ஜம்ப்பு, ஒரு ஜம்ப்பு அடித்து ஒரு பள்ளத்துக்குள்ளே குதிச்சுட்டான். அந்த பள்ளத்தில் திட்டு தடுமாறி அங்கே இங்கேயும் பட்டு கிட்டு கீழே வந்து பார்த்தோன்னா ஒரு வழியாக வந்து நின்றுட்டான் நம்ம பாரி. நின்ன உடனே மேலே என்னதாண்டா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனால் பார்க்க முடியல. ஆனால் மேலே அந்த 7 பேர் வந்து பார்த்தீங்கன்னா கதற சவுண்டு பயங்கரமாக கேட்குது. அந்த பூனைகள் போட்டு புரண்ட சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குது. அவங்களாம் கதறிட்டு இருக்காங்க. அந்த பூனையுடைய நகம் ஒருத்தனுடைய முதுகில் பட்டாவே போதும், ரத்தம் பொல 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 பொலன்னு ஊற்றுமாமா. அந்த அளவுக்கு நகம் ஷார்ப்பாக இருக்குமா. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அலற சவுண்டு, அந்த பூனையை வந்து உருமுற சவுண்டு, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கேட்குது. இது தாண்டா இவங்களுக்கு ஒரே வழி, இப்படி வச்சு தாண்டா இவங்களை பிடிக்க முடியும்னு சொல்லிட்டு நம்ம பாரி வந்துட்டு அப்படியே விட்டுறான். கொஞ்ச நேரம் வந்து பார்த்தோன்னா அங்கே கீழேயே இருக்கான், மேலேருந்து சத்தம் மட்டும் கேட்குது. இப்போ நம்ம பாரி கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் மேடேறி மறுபடியும் போகிறான். அங்கே என்னதாண்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு போனால் அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருடைய கை தனியாக, கால் தனியாக, முண்டன் தனியாக, தலை தனியாக வந்து பார்த்தீங்கன்னா சதறி கிடக்குது. ரத்தம் வெள்ளம் எடுத்து அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பரவி கிடக்குது. அப்படியே ரத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூனை மட்டும் செத்து கிடக்குது. ஒரு சுண்டா பூனையை வந்து பார்த்தீங்கன்னா எவனோ ஒருத்தன் கொன்று போட்டிருக்கான். அந்த பூனையுமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் செத்து கிடக்குது. அப்புறம் அந்த கூடைகள் அவங்களோட கொண்டு வந்தாங்கல்ல கூடை, அந்த கூடையிலிருந்து தேவாங்க விலங்குகளுமே வந்து பார்த்தீங்கன்னா 1-2 செத்து கிடக்குது. அதுக்கப்புறம் நிறையா வந்து காணோம். எங்கடா காணோம், இத்தனை தேவாக்கு விலங்குகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக அந்த பூனை தான் சாப்பிட்ருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யூகிக்கிறாரு. அந்த தேவவாக்கு விலங்குகளெல்லாம் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம், ஆனால் அந்த சுண்டா பூனை வந்து சாப்பிட்டு போயிருக்கும், இதுதான் நடந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு நம்ம பாரி. அவ்வளோதான், மேட்ரு முடிஞ்சது, ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா இன்னும் 3 பேர் மட்டும் வந்து பார்த்தோன்னா அங்கிருந்து ரொம்ப தூரம் தள்ளி வேற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கூடையில் தேவவாக்கு விலங்குகளை தூக்கிட்டு போயிட்டு இருக்கானுங்க. அதை பார்த்துட்டு நம்ம பாரிக்கு பயங்கரமான ஷாக்கு. என்னடா இவனுங்களை பிடிக்கவே முடியாதா, இவனுங்களை தீரவே மாட்டானுங்களா, இப்போ தான் வந்துட்டு சுண்டா பூனைகளை வச்சு இத்தனை பேரை போட்டு தள்ளினேன், இப்போ அந்த பக்கம் பார்த்தா இன்னும் அதிலிருந்து கூட தப்பிச்சு 3 பேர் போயிட்டு இருக்கானுங்களே, எப்படி இவனுங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாடா, அவனுங்க எந்த ஊருக்காரனுங்க தாண்டா அப்படிங்கிற மாதிரி பாரிக்கு வந்து பயங்கரமாக வந்துட்டு குழம்பிட்டார். இவனுங்க எப்படிடா இந்த அளவுக்கு வீரமாக இருக்கானுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த 3 பேர் அப்படியே அந்த பாறையிலேருந்து அப்படியே ஓடுறானுங்க. இன்னொரு 10 பேர் வந்து பார்த்தோன்னா கூட சேர்ந்துக்கிறானுங்க. நம்ம ஆளுக்கு ஒன்றுமே புரியல, அங்கங்கே அங்கங்கே பதுங்கிட்டு இருந்திருக்கானுங்க போல. அப்படி அப்படியே வந்து பார்த்தோன்னா எல்லாரும் சேர்ந்துக்கிறானுங்க அப்படிங்கிறத மட்டும் புரியுது. இவனுங்களையெல்லாம் வந்துட்டு ஒரே ஆளெல்லாம் பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பாரிக்கும் புரிஞ்சு போச்சு. இன்னும் எத்தனை பேர் இந்த காட்டுக்குள்ளே இருக்கானுங்கன்னு வேற தெரியல. இன்னும் காடு ரொம்ப தூரம் போகுது. ஆனால் இவனுங்க நம்ம காட்டுக்குள்ளே தான் இருக்கானுங்க, பரம்பு நாட்டினுடைய காட்டுக்குள்ளே தான் இருக்கானுங்க. எத்தனை பேர் வந்தாலும் நான் முடிப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரி வந்துட்டு அங்கேயே வந்து சபதம் போடுறாரு.
அப்படியே இந்த சைடு காட்டுறாங்க. நம்ம தேக்கனுக்கு அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பசங்களுக்கெல்லாம் பயங்கரமான அடி. அவனுங்க வந்து அடித்த அடியே கிடையாது, தேக்கனையெல்லாம் தூக்கி வீசிட்டானுங்க. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பசங்களையெல்லாம் போட்டு பொழந்துட்டானுங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இந்த சமயத்தில் நம்ம தேக்கன் என்ன பண்ணிட்டாரு, கம்முன்னு புகை போட்டுடலாம், புகையை பற்ற வச்சு நல்லா மேலே வரைக்கும் பறக்க புகை போக விட்டோம்னா நம்ம ஊர்லேருந்து யாராவது அந்த புகையை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு உதவி தேவைன்னு சொல்லிட்டு யாராவது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு புகையை போட்டார் நம்ம தேக்கன். அப்படி போட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா அரை நாள் ஆயிடுச்சு. அதாவது காலையில் போட்டார், கிட்டத்தட்ட மத்தியானத்துக்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா. அப்படி ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா யாருமே வரல. ஏன்னா அந்த ஒரு மாதிரியான மழைக்காலமாமா, அதனால் மேகங்களெல்லாம் மேலே நல்லா அடர்த்தியாக இருக்குமா. அந்த மேகங்களுக்கு நடுவில் புகையெல்லாம் கண்ணுக்கு தெரியறதுங்கிறதே டவுட்டு தானாமா. அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் தான் இந்த புகையை போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம தேக்கனும் அந்த பசங்களும். அப்படியே வந்து பார்த்தோன்னா உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் வராரு. அங்கே இருக்கக்கூடிய பையன் அங்கே யாரோ வர்ற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி கை காட்ட, அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஊர் பழையன், அதாவது ஊர்லேயே பழைய ஒருத்தர் இருப்பார்ல, ரொம்ப பெருசு ஒருத்தர், அவர் தான் வராரு. கூட ரெண்டு வீரர்களுமே வராங்க. நம்ம தேக்கன் இருந்துட்டு அப்பா இவனுங்களாவது வந்தாங்களே அப்படிங்கிற மாதிரி பெருமூச்சு விட நம்ம பழையன் வந்து தேக்கனை பார்க்குறாரு. தேக்கனுடைய முதுகில் வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒன்று குத்தி இருக்கு கத்தி மாதிரி. திரும்புப்பா நான் எடுத்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பழையன் வந்துட்டு தேக்கனுடைய முதுகிலிருந்து அந்த கத்தியை வந்து பார்த்தோன்னா உருவிக்கிட்டு இருக்காரு. அப்படி உருவிட்டு இருக்கும்போது நம்ம தேக்கன் ஆ அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு வேற ஒரு திசையை பார்க்குறாரு. அந்த திசையை பார்த்தா நம்ம தேக்கனுக்கு பயங்கரமான ஷாக்கு. என்ன அப்படின்னா அங்கே வேற யாரோ ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா புகையை விட்டுட்டு இருக்காங்க. அப்படி அந்த புகையை பார்த்த உடனே நம்ம தேக்கனே அதிர்ந்து போயிடுறாரு. கண்டிப்பாக அது பாரியாக தான் இருக்கும், பாரி தான் அந்த திசையில் போனால் அவன் தான் வந்து பார்த்தோன்னா இப்போ புகையை விட்டுட்டு இருக்கான் போல அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. ஒரே நாளில் தேக்கனும் புகையை விடுறாரு, பாரியும் புகையை விடுறாரு. இந்த மாதிரி ஒரு வரலாறு நடந்ததே இல்லையாமா.